+2 இயற்பியல் அலகு 10 எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்பு. ஸோ இந்த பாடத்திலிருந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கொஷினை வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, டி மார்கனின் முதல் தேற்றம் மற்றும் இரண்டாம் தேற்றம். ஃபஸ்ட்டு டி மார்கனுடைய முதல் தேற்றம் என்ன அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ அந்த டி மார்கனுடைய முதல் தேற்றத்தினுடைய கூற்று என்ன அப்படின்னா, இரு லாஜிக் உள்ளீடுகளின் கூடுதலின் நிரப்பியானது அவற்றின் நிரப்பிகளின் பெருக்கற்பலனுக்கு சமமாகும். சரி, இதை இப்படி நம்ம படிக்கிறத விட நான் ஒரு ட்ரிக் வந்து சொல்லித்தரேன், ஒரு ஷார்ட்கட் வந்து சொல்லித்தரேன். அதை யூஸ் பண்ணி இதை படிங்க, ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு இரண்டு லாஜிக் உள்ளீடுகள் அப்படின்னா என்ன? ஏன்றது ஒரு லாஜிக் உள்ளீடு, பின்றது இன்னொரு லாஜிக் உள்ளீடு. அப்போ ஏ பின்றது இரு லாஜிக் உள்ளீடு. இந்த இரண்டு லாஜிக் உள்ளீடுகளினுடைய கூடுதலின் நிரப்பியானது, கூடுதலின் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா நிரப்பி வந்து எடுக்கணும். நிரப்பினா ஹோல் பார் வந்து எடுக்கணும். இது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா, இது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? நிரப்பிகளின் பெருக்கற் பலனுக்கு சமமாக இருக்கும். நிரப்பிகளின் பெருக்கற் பலன் அப்படின்னா என்னது? இப்போ ஏன்றது ஒரு லாஜிக் உள்ளீடு, ஏ பார் அப்படின்னா ஏன்ற லாஜிக் உள்ளீடினுடைய நிரப்பி. அதே மாதிரி பின்ற லாஜிக் உள்ளீடினுடைய நிரப்பி பி பார், பின்ற லாஜிக் உள்ளீடினுடைய நிரப்பி வந்து பி பார். இது ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மல்டிப்ளை பண்ண போகிறோம். இந்த மல்டிப்ளிகேஷன் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஸோ இதான் டி மார்கனுடைய முதல் தேற்றம். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறத விட இது எப்படி வேறு மாதிரி எப்படி எழுதலாம் அப்படின்னா, இரண்டு லாஜிக் உள்ளீடுகளினுடைய கூடுதலின் நிரப்பியானது, கூடுதல் அப்படின்னு போட்டிருக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நிரப்பின்னு எழுதிக்கோ. கூடுதலின் அடுத்து நிரப்பி. இது எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னா நிரப்பிகளின் பெருக்கற் பலனுக்கு சமமாக இருக்கும். இப்போ நிரப்பி அல்லது நிரப்பிகளின் அப்படின்னு எழுதிக்கலாம். பன்மையில் நிரப்பிகளின் அப்படின்னு எழுதிக்கோ. அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா பெருக்கற் பலன், இன்ட்டுனா பெருக்கற் பலன். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா டிமார்கனுடைய முதல் தேற்றத்தை ரொம்ப ஈஸியாக வந்து எழுதிடலாம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதும்போது மாற்றி மாற்றி எழுதுவாங்க. கூடுதலினுடைய நிரப்பியானது பெருக்கற்பலனுடைய நிரப்பிகளுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு மாற்றி மாற்றி எழுதுவாங்க. அப்படி மாற்றி மாற்றி எழுதுறதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த ட்ரிக்கை, இந்த ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா எழுதிடலாம். எப்படி எழுதணும்? ஃபஸ்ட்டு கூடுதல் அப்படின்னு எழுதணும். இரண்டு லாஜிக் உள்ளீடுகளினுடைய கூடுதலின் நிரப்பியானது எதுக்கு சமமாக இருக்கும்? இரண்டு லாஜிக் உள்ளீடுகளினுடைய நிரப்பிகளின் பெருக்கற்பலனுக்கு சமமாக இருக்கும் அப்படின்றத எழுதணும். ஸோ இந்த மாதிரி என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா டிமார்கனுடைய முதல் தேற்றத்தை எழுதிடலாம். சரி, இப்போ டிமார்கனுடைய இரண்டாம் தேற்றம் எப்படி எழுதுறது அப்படின்றத வந்து பார்ப்போம். டிமார்கனுடைய இரண்டாம் தேற்றம் எப்படி எழுதுறது அப்படின்னா, இரண்டாம் தேற்றம் வந்து பாருங்கள். இரண்டாம் தேற்றத்தினுடைய கூற்றுப்படி இரு லாஜிக் உள்ளீடுகளின் பெருக்கற்பலனின் நிரப்பியானது அதன் நிரப்பிகளின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். இப்போ இங்கே வந்து பாருங்கள். அப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பெருக்கற்பலனினுடைய நிரப்பியானது. இப்போ ஏன்ற ஒரு லாஜிக் உள்ளீடு வந்துருக்கு, பின்ற இன்னொரு லாஜிக் உள்ளீடு இருக்குது. ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பெருக்கிறோம். பெருக்கிட்டு அதை என்ன செய்கிறோம் அப்படின்னா நிரப்பி வந்து எடுக்கிறோம். நிரப்பினா ஹோல் பார் வந்து எடுக்கிறோம். நம்ம புக்கில் வந்து இந்த மாதிரி இன்ட்டுன்னு போட்டிருக்காது, ஒரு டாட் மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி டாட் மாதிரியும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இது எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னா நிரப்பிகளின் கூடுதலுக்கு வந்து சமமாக இருக்கும். நிரப்பிகளின் கூடுதல் அப்படின்னா என்னது? ஏன்றது ஒரு லாஜிக் உள்ளீடு, அதனுடைய நிரப்பி வந்து ஏ பார். பின்றது இன்னொரு லாஜிக் உள்ளீடு, பி பார் அப்படின்றது பியினுடைய நிரப்பி. இந்த இரண்டு நிரப்பிகளினுடைய கூடுதலுக்கு வந்து சமமாக இருக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பெருக்கற் பலன் எழுதணும். அதுக்கடுத்து என்ன செய்யுங்க அப்படின்னா நிரப்பின்னு எழுதுங்க. பெருக்கற் பலனுடைய நிரப்பியானது, இரண்டு லாஜிக் உள்ளீடுகளின் பெருக்கற் பலனினுடைய நிரப்பியானது எதுக்கு சமமாக இருக்கும்? நிரப்பிகளினுடைய கூடுதலுக்கு சமமாக இருக்கும். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா நிரப்பி அல்லது நிரப்பிகளின் அப்படின்னு சொல்லி பன்மையில் வந்து எழுதணும். நிரப்பிகளின் எதுக்கு சமமாக இருக்கும்? கூடுதலுக்கு சமமாக இருக்கும். இப்போ ப்ளஸ் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நம்ம என்ன செஞ்சலாம் அப்படின்னா டிமார்கனுடைய இரண்டாம் தேற்றத்தை ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். ஏன்னா முதல் தேற்றம் இரண்டாம் தேற்றம் எழுதும்போது மாணவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். இப்போ ரெண்டாவது தடவை சொல்ல பாருங்கள். டிமார்கனுடைய இரண்டாம் தேற்றத்தில் பெருக்கற் பலனினுடைய நிரப்பியானது இரண்டு லாஜிக் உள்ளீடுகளுடைய நிரப்பிகளின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன செஞ்சிடலாம்னா எழுதிடலாம். ஓகே, இப்போது முதல் தேற்றத்தை எப்படி ப்ரூஃப் பண்ணுறது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஏன்றது ஒரு உள்ளீடு இருக்குது, பின்றது இன்னொரு உள்ளீடு வந்து இருக்குது. நம்ம ஏன்ற உள்ளீடை நம்ம எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா ஏன்றதை ஏயும் 0 பியும் 0, ஏ 0 பி வந்து 1, ஏ 1 பி 0 ரெண்டும் ஒன்றா இருக்குது. ஸோ இந்த பாசிபிளாக நம்ம என்ன செஞ்சிடறோம்னா ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ரெண்டையும் ஆட் பண்ண போகிறோம். அதாவது ஏ ப்ளஸ் பி வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ ஏ ப்ளஸ் பி எப்படி கால்குலேட் பண்ணலாம்? ரெண்டையும் அப்படியே ஆட் பண்ண போகிறோம். 0 1 1 தென் 1. நெக்ஸ்ட் என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா A plus B whole bar வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ A plus B whole bar, A plus B whole bar எப்படி கால்குலேட் பண்ணலாம்? இங்கே ஏ ப்ளஸ் பியில் 0 இருந்தால் இங்கே 1, இங்கே 1 இருந்துச்சுன்னா 0, அப்போ 0 0 இந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஏ பார் வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஏ நமக்கு தெரியும். ஸோ ஏ பார் வந்து கால்குலேட் பண்ணுறோம். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்? பி பார் வந்து கால்குலேட் பண்ணுறோம். அப்புறம் A bar dot B bar ரெண்டையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். சரி, ஏ பார் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா ஏல வந்து இங்கே 0 இருக்குது. அப்போ 0 இருந்தால் 1, அதுக்கடுத்து இங்கேயும் 0 இருக்குது 1, அதுக்கடுத்து 0 1 இருக்குது 0 தென் 0.
ஸோ அதே மாதிரி பியில் வந்து ஃபஸ்ட்டு 0 இருக்குது. அப்போது பி பாரில் என்ன இருக்கும் அப்படின்னா 1 இருக்கும். இங்கே 0, இங்கே 1, இங்கே 0. ஸோ இப்போ ரெண்டையும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மல்டிப்ளை பண்ண போகிறோம். மல்டிப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள் 1 0 0 0ன்னு இருக்குது. ஸோ இதிலிருந்து நம்ம என்ன செய்யலாம், டி மார்கனுடைய முதல் தேற்றத்தை வந்து ப்ரூஃப் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் A plus B whole bar இங்கே இருக்குது. ஸோ இந்த A plus B whole bar இந்த காலமும் A bar dot B bar இந்த காலமும் ஈக்குவலாக இருக்குது. ஸோ அப்போ இதுலேருந்து டி மார்கனுடைய முதல் தேற்றத்தை நம்ம என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக ப்ரூஃப் பண்ணிடலாம். சரி, இப்போ இரண்டாம் தேற்றத்தை எப்படி ப்ரூஃப் பண்ணுறது அப்படின்றத வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஏ எழுத போகிறோம், பின்ற இரண்டு லாஜிக் உள்ளீடு. இப்போ ஏ வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா 0 0 0 1 1 0 1 1ன்னு மென்ஷன் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஏ டாட் பி வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். அதாவது ஏயையும் பியையும் ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ண போகிறோம். மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும், 0 0 0 1ன்னு கிடைக்கும். ரெண்டாவது என்ன கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஏ டாட் பி அதனுடைய ஹோல் பார் வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். A dot B whole bar என்ன கிடைக்கும், ஏ டாட் பியில் 0 இருந்துச்சுன்னா ஏ டாட் பி ஹோல் பாரில் 1ன்னு கிடைக்கும். இப்போ 1 1 1 0 அப்படின்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கால்குலேட் பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஏ பார் வந்து கால்குலேட் பண்ணுறோம், தென் பி பார் வந்து கால்குலேட் பண்ணுறோம். இப்போ ஏ பார் கால்குலேட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் பி பார் வந்து கால்குலேட் பண்ணுறோம், அப்புறம் ஏ பாரையும் பி பாரையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். சார் இப்போ ஏ பார் என்ன கிடைக்கும் பாருங்கள், ஏல என்ன இருக்குது, 0 0 1 1 இருக்குது. அப்போ இங்கே என்ன வந்துடும், 1 1 0 0ன்னு கிடைக்கும். அதே மாதிரி பி பார் எப்படி கால்குலேட் பண்ணுறது, பியில் என்ன இருக்குது பாருங்கள், 0 1 0 1 இருக்குது. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும், 1 0 1 0ன்னு சொல்லி கிடைக்கும். சரி, அதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ரெண்டையும் ஜஸ்ட் அப்படியே ஆட் பண்ண போகிறோம். அதாவது ஏ பாரையும் பி பாரையும் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணால் என்ன வரும், 1 1 1 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதில் வந்து நல்லா கவனிச்சு பாருங்கள், இந்த A bar A dot B whole bar இந்த காலம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த காலமும் A bar plus B bar இந்த காலமும் ஈக்குவலாக இருக்குது. இப்போ ரெண்டும் ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா டி மார்கனுடைய இரண்டாம் தேற்றத்தை நம்ம சரி பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியான கொஷின் மாணவர்களே.